நம்ம வீட்டில் சுப்ரபாதம் தினமும் ஒலிக்க செய்வது மிகுந்த புண்ணியங்களை தரக்கூடியது. இல்லத்தில் ஒரு ஒளியை, ஒரு வெளிச்சத்தை, ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் சகல ஐஸ்வர்ய கடாட்சங்களையும் நம் இல்லத்தில் குடியமர்த்தச் செய்கிற ஒரு அற்புதமான பாடல்தான் வெங்கடேச சுப்ரபாதம். இந்த சுப்ரபாதம்ங்கிறது நாலு விதமாக பகுத்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஏழுமலையான் திருப்பதி ஏழுமலையானை துயிலெழுப்புவதாகவே ஒரு பாட்டு நம்ம மனசுலேயும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும். கமலாகுச அப்படின்னு தொடங்குகிற அந்த முதல் பகுதி வெங்கடேசனை புகழ்ந்து பாடுறதா இருக்கும். ரெண்டாவது ஸ்தோத்திரமாக இருக்குது. மூணாவது பகுதி சரணாகதியாக இருக்குது. இந்த பகுதிகளை பாட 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 கேட்க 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 நமக்கு பிறவி பயன் என்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள்.